ஹை ஃப்ரெண்ட்ஸ், என் பேர் நிர்மலா, வயது ஐம்பத்தி ரெண்டு. என் கணவர் பெயர் ராகவன், வயது அறுபத்தி ரெண்டு. அரசு பணியிலிருந்து ஓய்வு பெற்றவர். தற்போது அவரும் வீட்டோடு தான் இருக்கிறார். எங்களுக்கு ஒரே ஒரு மகன். அதுவும் சுமார் நான்கு வருடங்கள் குழந்தை இல்லாமல் இருந்து தவம் இருந்து பெற்றோம். அதன்பின் எங்களுக்கு குழந்தை பாக்கியமே இல்லாமல் போய்விட்டது. ஏதோ கடவுளின் அருளால் எப்படியோ ஒரு பிள்ளை கிடைத்ததே என்று ரொம்பவும் செல்லமாக வளர்த்தோம். அவன் கேட்காமலே அவனுக்கு எல்லாமே கிடைக்கும். அந்தளவு ரொம்பவும் பாசமாக வளர்த்தோம். இந்த நிலையில் அவன் பள்ளி படிப்பையெல்லாம் முடித்துவிட்டு தற்போது அவன் விரும்பிய கல்லூரியில் இறுதியாண்டு படித்து வருகிறான். என் மகனை பொறுத்தவரை நன்றாக படிக்கக்கூடியவன், ரொம்பவும் பொறுமைசாலி, எல்லோரிடமும் மரியாதையாக பழகுவான். இந்த நிலையில் தன்னுடன் பள்ளியில் படிக்கும் போதே ஒரு பெண்ணை காதலித்திருக்கிறான். அவள் சொற்படிதான் இருவரும் ஒரு கல்லூரியில் ஒரே வகுப்பில் பயின்று வருகிறார்கள். பள்ளியில் படிக்கும்போது இவர்களுக்குள் எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் தற்போது எதற்கெடுத்தாலும் இதை செய்யாத, அதை அப்படி செஞ்சா நல்லா நல்லா இருக்கும் என்று அட்வைஸ் செய்ய ஆரம்பித்து விடுகிறாளாம் அந்த பெண். எதை பற்றியும் தன்னிச்சையாக இவனை சிந்திக்க விடாமல் தன் கருத்தை திணிப்பதிலேயே குறிப்பாக இருந்துள்ளாள். இது ஒரு கட்டத்தில் அவனுக்கு டார்ச்சராக இருக்க, என் பெற்றோருக்கு நம் காதல் விஷயம் தெரிந்து பிரச்சனையாகிவிட்டது, எனவே நாம் பிரிந்து விடலாம் என்று கூறியுள்ளான். ஆனால் அந்த பெண் அதை ஏற்காமல், என்னை பிரிய நினைத்தால் நான் தற்கொலை செய்து கொள்வேன், இத்தனை வருஷமா லவ் பண்ணிட்டு இப்ப கழட்டி விடலாம்னு பாக்குறியா என்று மிரட்டுகிறாளாம். அதோடு எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும் நான் தான் உன் மனைவி, நீதான் என் கணவன், அப்படித்தான் நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் என்று சொல்கிறாளாம். இதையெல்லாம் என்னிடம் சொல்லி அவளை எனக்கு பிடிக்கவில்லை என்று அழுகிறான். அதை கேட்டு நான் இருவருக்கும் என்ன பிரச்சனை என்று நேரில் பேசுவோம் என்று அந்த பெண்ணை அழைத்து வா, நான் பேசி பார்க்கிறேன் என்று கூறி அனுப்பினேன். என் மகன் கூப்பிட்டதற்கு அம்மாவும் மகனும் சேர்ந்து டிராமா ஆடுகிறீர்களா என்று பொரிந்து தள்ளியுள்ளாள். இதனால் என் மகன் நிம்மதியின்றி தவிக்கிறான். அவன் நிம்மதியை நாம் தான் சரி செய்ய வேண்டும். இதனால் படிப்பில் கவனமில்லாமல் தடுமாறுகிறான் மகன். அவள் எனக்கு வேண்டவே வேண்டாம் என்கிறான். நான் அந்த பெண்ணிடம் பேசினால்தான் யார் சொல்வது உண்மை, யாரிடம் பிரச்சனை என்று தெரிய வரும். ஆனால் அந்த பெண்ணை இவனும் கூட்டிட்டு வரல, அந்த பெண்ணும் வரல. இப்போது இருக்கும் இளைய தலைமுறை படித்த பெண்கள், தலைமை பண்பு உள்ளவர்கள் சமூகத்தை திருத்துவதற்கு முன் வருங்கால கணவரை திருத்த முயற்சிக்கின்றனரா என்றெல்லாம் எனக்கு தோன்றியது. ஒருவேளை மகன் காதலை விட்டுவிட்டு வேறொரு பெண்ணோடு பழக டிராமா போடுறான் என்று தோன்றவே அந்த பெண்ணிடம் நானே சென்று பேச முடிவு செய்தேன். அதன் பின் எனக்கு பல விஷயங்கள் புரிந்தது. அப்போது இருவரையும் நேரடியாக அமர வைத்து பேசினேன். அதில் இருவர் மீதும் தவறு இருந்தது தெரிய வந்தது. அந்த பெண்ணின் தந்தை அந்த பெண் சிறு வயதாக இருக்கும்போதே பல தவறுகளை செய்தவர். சிறு வயதிலேயே அவர்களை தவிக்க விட்டுவிட்டு வேறொரு பெண்ணை திருமணம் செய்து கொண்டு போய்விட்டார். அந்த பாதிப்பு அந்த பெண்ணிடம் வெளிப்பட்டது. ஆனால் அவள் முன்னெச்சரிக்கையாக சில விஷயங்களை சொல்லியிருக்கிறாள். அது எல்லாமே சரிதான். ஆனால் அவள் சொன்ன விதம்தான் தவறு. இவனையும் செல்லமாக வளர்த்ததால் அவள் சொல்வதை ஏற்கும் மனமில்லை. அதனால் நான் மகனின் எதிர்மறை நேர்மறை குணங்களை நடுநிலையாய் நின்று மதிப்பீடு செய்தேன். இருவரின் திருமணம் நடந்தால் நிகழப்போகும் சாதக பாதகங்களை என்ன என்பதை ஆராய்ந்தேன். அதன்பின் சில அறிவுரைகளும் ஆலோசனைகளும் இருவருக்கும் சொன்னேன். குறிப்பாக மகனுக்கு படிப்பையும் காதலையும் போட்டு குழப்பிக் கொள்ளாதீர்கள், முதலில் நன்கு படித்து நல்ல வேலைக்கு போய் உன் எதிர்காலத்தை ஸ்திரப்படுத்து என்றேன். அந்த பெண்ணிடம் இப்போது காதல் பெரிதாக தெரியும். இன்னும் போக போக இதுக்கா இவ்வளவு சண்டை போட்டோம் என்று உங்களுக்கே சிரிப்பு வரும்.
அதோடு உன் தந்தை உங்களை விட்டுட்டு போய்விட்டார். அதற்காக எல்லாருமே அப்படி என்று நினைப்பது தவறு. என் மகன் அப்படிப்பட்டவன் இல்லை. இதற்கு நான் உன் பக்கம் நிற்கிறேன். ஆனால் அதற்கு முன்பு படித்து முடித்து வேலைக்கு போகும் வரை இந்த காதல் சண்டையை ஒத்திவை. அதன்பின் கணவன் மனைவி சண்டை என்று எவ்வளவோ இருக்கிறது. முதலில் படிப்பை முடித்து நல்ல வேலைக்கு சென்று உன் சொந்த காலில் நில். அப்பா இல்லாமல் உன் அம்மா இந்த சமூகத்தில் எவ்வளவு கஷ்டப்பட்டு உன்னை படிக்க வைக்கிறார். முதலில் அம்மாவை சந்தோஷப்படுத்து, அதன் பின் எல்லாம் நடக்கும் என்றேன். இருவரும் தலையை ஆட்டிவிட்டு சென்றார்கள். இதுவரை எந்த பிரச்சனை இல்லை என்றுதான் தெரிகிறது. ஒரு அம்மாவாக நான் செய்தது சரியா தவறா என்று தெரியவில்லை. பார்ப்போம், இனி நடப்பதெல்லாம் இறைவன் காட்டிய வழிதான்.